இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு செர்ஜியோ ஒலிவா. செர்ஜியோ ஒலிவான்றவர் 1965-66 நேற்று சொன்னேன், லாரி ஸ்காட் என்றவர் அமெரிக்கன். அவர் வந்து மிஸ்டர் ஒலிம்பியா டைட்டில் வாங்கினார். 67, 68, 69 3 வருடங்கள் வாங்கினவர் இந்த செர்ஜியோ ஒலிவா. இவருடைய வரலாறை தான் இப்போ நீங்கள் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. கியூபா உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா பக்கத்தில் கியூபா நாடு. அதாவது அமெரிக்காவில் கலிஃபோர்னியான்னு ஒரு மாநிலம். அங்கே வந்து மியாமின்னு ஒரு பீச்சு. அதை மியாமின்னு சொல்கிறாங்க, மயாமின்றாங்க. அங்கேருந்து ஒரு 90 கிலோமீட்டரில் இருக்கிறது தான் அந்த கியூபான்றது. கியூபான்ற நாடு என்னென்னா, இது ஒரு அதாவது தீவு கூட்டம், கலெக்ஷன் ஆஃப் ஐலண்ட்ஸ், தீவுகளாக இருந்து சேர்ந்த ஒரு நாடு அது. அதுதான் கொலம்பஸ் வந்து அமெரிக்காவை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்து அதிசயத்த ஒரு நாடு, மிக அழகான ஒரு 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 நாடு கியூபா. அந்த கியூபாவில் வந்து உங்களுக்கு தெரியும், கரும்பு தான். அந்த கியூபாவில் கரும்பு வந்து அதிகம் பயிரிடுவாங்க. கரும்பு, அடுத்து டொபாக்கோ, அதாவது புகையிலை. புகையிலையும் கரும்பு கியூபாவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. உலகத்தின் சர்க்கரை கிண்ணம் இந்த கியூபா தான். அதிகமான சர்க்கரை உலகத்துல இருந்து கியூபாலேருந்து நம்மளுக்கு வருது. இந்த கியூபாவில் தான் பிறக்கிறாரு இந்த செர்ஜியோ ஒலிவா. இவர் கருப்பின ஆணழகன். இவருடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு 10 ஆம்பளை பையங்க, 9 பொம்பளை பிள்ளைங்க. 10 ஆம்பளை பையங்க, 9 பொம்பளை பிள்ளைங்க. அதாவது அந்த கரும்பு தோட்டத்தில் அவங்க கடுமையாக வேலை பார்க்குறாங்க. வேலை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து அந்த அந்த ஆண்களுக்கோ பெண்களுக்கோ பொழுதுபோக்கு இல்லை. இப்போ நம்ம இந்தியாவில் கூட பொழுதுபோக்கு அதிகமாக இல்லை, மக்கள் தொகை அதிகம். அப்போ அந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன அப்படின்னு ஒரு குழு வந்து நம்ம இந்தியாவை ஆராய்ந்தாங்க. ஆராய்ந்துட்டு அவங்க கொடுத்த ஒரு அறிவிப்பு என்னென்னா, காலையில் வேலைக்கு போயிட்டு வர்றாங்க, சாயங்காலம் 5 மணி 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தது இந்த கணவனுக்கும் மனைவிக்கும் எந்த பொழுதுபோக்கு அம்சமும் இல்லை. அப்போ பொழுதுபோக்கு அம்சம்னா அவங்களுக்கு என்னென்னா குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறது தான். அதுதான் பிள்ளைகளை வந்து டன் கணக்கில் பெற்றது. ஒரு வீட்டுக்கு வந்து 20 பிள்ளைங்க, 18 பிள்ளைங்க, 10 பிள்ளைங்கன்னு பெறுறது. அப்போ இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்னென்னா, அப்போ தான் ரேடியோ கண்டுபிடிச்சாங்க. ரேடியோ வீட்டுக்கு வீடு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. ரேடியோ இன்ட்ரடியூஸ் பண்ணீங்கன்னா பாடுகள், அந்த பாட்டை அதில் உள்ள செய்திகளை கேட்பாங்க. அப்போ வீட்டில் உள்ளவங்க எல்லாம் தூங்காமல் முழிச்சிருப்பாங்க. அப்போ ஓரளவு இந்த பிள்ளைகள் பிறக்கிறத தவிர்க்கலாம், ஸ்டாப் பண்ணலாம், குறைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. சரி, இது இப்போ நான் கியூபாக்கு சொல்கிறேன். இப்போ இது 19 பிள்ளைய 2 அம்மா அப்பா சேர்த்து 21 பேர். இந்த 21 பேர் இதில் உள்ள ஒரு ஆம்பளை பையன் தான் இந்த ஒலிவான்ற ஆள். இந்த ஒலிவான்ற இளைஞன் என்ன பண்ணுறான், சின்ன வயசுலேயே கரும்பு தோட்டத்தில் போய் கரும்பு வெட்டுறது, டொப்பாக்கோ அந்த புகையில தோட்டத்தில் போய் புகையில பயிரிடுற வேலை, அந்த மாதிரி கடினமான வேலை. கரும்பை பூரா வெட்டுறது, வெட்டின கரும்பை பூரா தூக்கி தூக்கி கொண்டு போய் லாரியில் அடுக்கிறது. ட்ரக்குலையும் லாரியிலையும் அடுக்கும்போது உடம்புல வந்து எனாமஸ் இந்த பையனுக்கு பவர். அப்போ இந்த பையனை பார்த்த ஒருத்தர், நீங்கள் வாப்பா, இங்கே ஒரு வெயிட் லிஃப்டிங் கிளப் இருக்குது, அங்கே வந்து நீ ஒரு வெயிட்டை தூக்கி பாருன்றாரு. இந்த பையன் போய் தூக்குறாங்க, நீங்கள் நம்பவே மாட்டீங்க. எடுத்த உடனே 300 பவுண்டு எடையை தூக்குறாங்க. 300 பவுண்டுன்னா உங்களுக்கு வந்து ஒரு பவுண்டு வந்து 420, 450 கிராம். 450 கிராம்னா ஒரு கிலோவுக்கு 2 பவுண்டு 100 கிராம் மிச்சம், 2.2. நாங்களாம் பவுண்டு கணக்கில் தான் முதல் எக்ஸசைஸ் செஞ்சோம். அப்போ 300 பவுண்டு வந்தால் இந்த பையன் எடுத்த உடனே தூக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வெயிட் லிஃப்டர் கூட செய்ய மாட்டாங்க. அப்போ ஒரு 300 பவுண்டுனா ஒரு 140 கிலோ, 140 கிலோ ஒருத்தன் தூக்குறான் பாருங்க. நீங்கள் நினச்சி பாருங்க, 140 கிலோ ரொம்ப கஷ்டம். ஜிம்முக்கே போகாதவன் தூக்குறது கஷ்டம். அப்போ இந்த பையன் இப்படி தூக்குன உடனே அவங்க சொல்கிறாங்க, தம்பி உனக்கு ஆல்ரெடி பிறவிலே நல்ல பவர் இருக்குது, அந்த பவரை நீ பயன்படுத்துப்பா, இங்கே தொடர்ந்து வரையா அப்படின்றாங்க. சரி சார், நான் வரேன் சார் அப்படின்றான். இந்த பையன் இந்த அந்த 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 வெயிட் லிஃப்டிங் கிளப்புக்கு போகிறான், வெயிட் லிஃப்டிங் பழகுறான். வெயிட் லிஃப்டிங் பழக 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 அந்த ஊர்லேயே வெயிட் லிஃப்டிங் சாம்பியன் ஆகுறான். இப்போ வெயிட் லிஃப்டிங் சாம்பியன் ஆகும்போது இவன் வந்து பாடி பில்டிங் உடம்பு நல்லா அழகாக வருது. அப்போ அந்த பையன் வந்து என்ன பண்ணுறான், அந்த கியூபன் மிலிட்ரியில் 2 வருஷம் கம்பல்சரியாக வேலை பார்க்கணும். அப்போ இவன் அந்த கியூபா இராணுவத்தில் இவன் வந்து சேர்றான். ஃபாரினில் பூராமே 2 இயர்ஸ் எல்லாமே கம்பல்சரியாக இராணுவத்தில் சேரணும். அர்னால்டு வந்து ஆஸ்திரியாவில் இருக்கும்போது அவர் ஒரு 2 இயர்ஸ் அவர் மிலிட்ரியில் வேலை பார்த்தார். மிலிட்ரியில் வேலை பார்த்துட்டு தான் அவர் வந்து ஜூனியர் மிஸ்டர் யூரோப்பு அதிலெல்லாம் கலந்துக்கிட்டாரு. மிலிட்ரியில் பிடிச்சி அவருக்கு ஒரு வாரம் சிறை தண்டனை கொடுத்தாங்க. அப்போ இந்த அர்னால்டு இந்த ஒலிவா என்ன பண்ணுறாரு, கியூபாவுக்கு போயிட்டு கியூபாலேருந்து அப்போ வந்து கியூபா வந்து பாகிஸ்தான்ற ஒரு சர்வாதிகாரி, அமெரிக்காவோட ஏகாதிபத்தியத்தோட அவன் ஒரு சப்போர்ட்டர், அமெரிக்கா சப்போர்ட்டர் பிரசிடென்ட்டு. அவன் வந்து நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான். அவனை எதிர்த்து தான் ஃபிடல் காஸ்ட்ரோ சண்டை போடுறாரு அந்த டைமில் 1958 59களில். அந்த சண்டை போடும்போது ஒலிவாவும் இராணுவத்துக்கு ஆதரவாக சண்டை போடுறாரு. ஒலிவா அடி வாங்குறாரு. ஒலிவாவே சொல்றாரு, ஃபிடல் காஸ்ட்ரோ அடிச்ச அடியில் எனக்கெல்லாம் 2 காயம் ஏற்பட்டுச்சு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டேன்னு பார்க்குறாரு. ஒலிவா ஃபிடல் காஸ்ட்ரோ வந்து நாட்டை கைப்பற்றிட்டார். இப்போ கைப்பற்றினதுக்கப்புறம் இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த நாட்டில் இனி நம்ம இருந்தோம்னா நம்ம வந்து டெவலப் ஆக முடியாது. கம்யூனிஸ்ட் நாட்டில் பொதுவாக பெரும்பாலும் அதிக ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும், ரொம்ப கெடுபிடி இருக்கும், லிபரலாக இருக்க முடியாது. அதனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த கியூபாலேருந்து அமெரிக்காவுக்கு தப்பிச்சு ஓடிடுவாங்க. பக்கத்தில் தானே ஸ்விம்மிங் பக்கத்தில் தானே கடல், கடலில் குதித்து தப்பிச்சு ஓடி போயிடுவாங்க. அப்படி இந்த இவர் ஒலிவா வந்து அப்புறம் ஒரு வெயிட் லிஃப்டிங்க்கு தயாராகிறாரு. தயாராகிட்டு ரெண்டாவது இந்த கம்யூனிஸ்டுகிட்ட இன்னொரு ஒரு குணம் என்னென்னா, கம்யூனிஸ்ட் நாட்டில் பாடி பில்டிங்க்கு வரவேற்பு கிடையாது. பாடி பில்டிங்கை அவங்க வந்து ரெகக்னைஸ் பண்ணது கிடையாது. வெயிட் லிஃப்டிங் ஏற்றுக்கிடுவாங்க, பவர் லிஃப்டிங் ஏற்றுக்கிடுவாங்க. ஆனால் பாடி பில்டிங் அவங்க ஏற்றுக்கிட்டது இல்லை. ரஷ்யாலையும் சரி, சைனாலையும் சரி, சவுத் கொரியாலையும் சரி, எந்த கம்யூனிஸ்ட் கண்ட்ரிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெயிட் லிஃப்டிங் இருக்கும், ஆனால் பாடி பில்டிங் இருக்காது. அப்போ இவர் பார்க்குறாரு, சரி பாடி பில்டிங் நம்மளுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது, இப்போ நம்ம என்ன பண்ணணும், அமெரிக்காவுக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே பிடல் காஸ்ட்ரோ படையிலேருந்து அடி வாங்கினவர். இவரை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவன் ஏற்கனவே அரசு படையில இருந்தவன், நம்மளுக்கு எதிரானவன் அப்படின்ட்டு இவரை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இவர் வந்து ஒரு தெருக்குள்ளே போயிட்டே இருக்காரு. போகும்போது ஒரு கடை இருக்குது. அந்த கடைக்கு பக்கத்தில் பார்த்தா அமெரிக்க கொடி பறக்குது. அமெரிக்க கொடி பறக்குதுன்னா அதான் பிரிட்டிஷ் எம்பசி. பிரிட்டிஷ் எம்பசின்னா அயல்நாட்டு தூதரகம், அமெரிக்க அரசோட தூதரகம் அது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஒவ்வொரு நாட்டு தூதரகம் ஒவ்வொரு ஊரில் இருப்பான். இப்போ வந்து அமெரிக்க தூதரகம் வந்து நம்ம சென்னையில் இருக்கும், டெல்லி தூதரகம் வந்து நம்ம டெல்லியில் இருக்கும். அப்படி எல்லா நாட்டு தூதரகமும் அங்கங்கே இருக்கும். அந்தந்த இங்கே வாழக்கூடிய மக்களுக்கு அவங்க பாதுகாப்பு கொடுப்பாங்க. அது மாதிரி அமெரிக்கா தூதரகம் அங்கே இருக்குல்ல, அந்த தூதரகத்துக்குள்ளே போய் இவர் ஒளிவா போய் அப்படியே அந்த ரோட்டில் நடந்து வராரு. அங்கே உள்ள போலீஸ் கேட்குறான், என்ன நீ எங்கே போகிற அந்த பக்கம் அப்படின்னு. இந்த மாதிரி நான் வந்து நாளைக்கு வெயிட் லிஃப்டிங் காம்படிஷன், அது கொஞ்சம் வார்ம் அப் பண்ணுறேன், நம்ம கியூபா ஜெயிக்கணும்ல அப்படின்றேன். சரி சரி போ அப்படின்னும் போது இவர் போய் நேராக அந்த அமெரிக்கன் அந்த எம்பசிக்குள்ளே போய் நுழைஞ்சுக்கிறார், தூதரகத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டார். இவரோட சேர்ந்து 34 பேர் கூட இருக்காங்க. எல்லாரும் வந்து இவங்க வந்து ஸ்பெயின் மொழி தான் பேசுகிறாங்க, இங்கிலீஷ் பேச தெரியாது, ஸ்பானிஷ் தான். ஏன்னா ஸ்பெயின் தான் இவங்களை முதல்ல ஆக்கிரமிச்சு ஸ்பெயின் மக்கள் தான் ஆண்டதுனால இவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் அவ்வளோவா தெரியாது, ஸ்பெயின் மொழி தான் பேசுவாங்க, ஸ்பானிஷ். ஸ்பானிஷில் எங்களுக்கு வந்து விடுதலை கொடுங்க விடுதலை கொடுங்கன்னு கேட்குறாங்க, கெஞ்சுறாங்க. அப்போ அமெரிக்கன் அந்த எம்பசிலேருந்து இவங்களை கொண்டு போய் மியாமி பீச்சில் இறக்கி விட்டுறாங்க, அமெரிக்காக்குள்ளே இறக்கி விட்டுறாங்க. இப்போ ஊரில் போய் இறக்கி விட்டா போதுமே, இப்போ அகதியாக வந்துட்டாரு, வந்த பிழைக்கணுமே. இப்போ சிலோன் அகதிகள் வந்து இங்கே மதுரைக்கு வந்தாங்க, பிழைக்கணுமே. பூரா சித்தாள் வேலை, கொத்தனார் வேலை, பெயிண்ட் அடிக்கிற வேலை, இந்த மாதிரி கடினமான வேலை செஞ்சாங்க. அதை விட நம்மளுக்கு இப்போ 500 ரூபா கொடுக்குறாங்கன்னா அந்த சிலோன்லேருந்து வந்தவங்களுக்கு 400 ரூபா கொடுப்பாங்க, 100 ரூபா குறைச்சிக்கிடுவாங்க. ஏன்னா இவன் அகதி எப்பயும் நம்மகிட்ட இருந்து வேலை பார்ப்பான் அப்படின்னு. அதே மாதிரி ஒளிவாகவும் வேலைக்கு சேர்றாரு. எங்கே சேர்றாரு? கறிக்கடையில் கறி வெட்டுற வேலை. யோசிச்சு பாருங்க, கறிக்கடையில் கறி வெட்டுற வேலை, அப்புறம் கறியெல்லாம் எடுத்து பேக்கிங் பண்ணுற வேலை, அப்புறம் ஒரு இரும்பு கடையில் போய் இரும்பு ஃபேக்ட்ரியில் போய் வேலை பார்க்குறாரு. மொத்தம் ஒரு நாளைக்கு 8லேருந்து 14 16 மணி நேரம் வேலை பார்க்குறாரு. பார்த்தா உடம்பு அட்டகாசமாக ஏறுதுங்க. ஆனலங்கன் போட்டியிலெல்லாம் கலந்துக்கிறாரு. போட்டியில் கலந்துக்கிட்டா 63, 64கள் எல்லாம் மிஸ்டர் அமெரிக்கா. அங்கே மிஸ்டர் அமெரிக்கா வாங்கினா தான் மிஸ்டர் யூஎஸ்ஏ போக முடியும். மிஸ்டர் யூஎஸ்ஏ வாங்கினதுக்கு அப்புறம் தான் மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்க முடியும். இப்போ இவர் வந்து 1967இல் யூனிவர்ஸ் பட்டம் வாங்குறாருங்க. ஜோவைடர்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஜோவைடர்னு ஒரு பெரிய மீசக்காரர். அந்த ஜோவைடருடைய அந்த பேனரில் உள்ள IFBB, international federation of body பில்டிங்கில் உள்ள அமைப்பில் உள்ளவர் இவர். அந்த 67இல் மூணு யூனிவர்ஸு, உலகத்திலே மூணு யூனிவர்ஸ் இருந்தாங்க. ஒன்று பில் பேர்ல், நாபான்னு ஒரு அமைப்பு லண்டனில் இருக்குது. அதோட ப்ரொஃபஷனலில் வந்து பில் பேர்ல் ஜெயிச்சிருந்தார். அதுலேயே அமைச்சூர்னு ஒரு குரூப். அமைச்சூர்னா அந்த பாடி பில்டிங் தொழில் சம்மந்தம் இல்லாதவங்க. அப்போ அமைச்சூர் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதில் வந்து அர்னால்டு ஜெயிச்சிருந்தார். அப்போ பில் பேர்ல் ஒருத்தர், அர்னால்டு ஒருத்தர். இங்கே அமெரிக்காவில் வந்து ஒளி இது ஜோவைடர் நடத்தின போட்டியில் வந்து ஒலிவா ஃபர்ஸ்ட். அப்போ மூணு யூனிவர்ஸ். இப்போ இந்த யூனிவர்ஸ் வாங்கின ஒலிவா வந்து 1967, 68, 69இல் மிஸ்டர் ஒலிம்பியா ஆனழகன் போட்டி வாங்குறாரு. பயங்கரமான போட்டிகள், நல்லா அழகாக இருக்காரு. நீங்கள் ஒலிவா பார்த்தீங்கன்னா கையை அப்படி மேலே தூக்கியிருப்பாருங்க, ரெண்டு கையும் தூக்கியிருப்பாரு. அந்த படத்தை நான் இதில் வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். ரெண்டு கையும் இப்படி மேலே தூக்கியிருக்காருல்ல, அந்த ரெண்டு கைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ரெண்டு மலைப்பாம்புகள் படம் எடுத்து நிற்கின்றன. அப்படியே ரெண்டு மலைப்பாம்பு நிற்கிதான், படம் எடுத்து நிற்கிதான். அந்த அளவுக்கு அவருடைய ரிஸ்ட்டு, ஃபோர் ஆர்ம்ஸு. நீங்கள் பாடி பில்டிங்கில் நாங்கள் பார்க்குறது என்னென்னா, ஒரு பாடி பில்டிங்கில் நாங்கள் ஜட்ஜாக பார்க்குறது எப்படின்னா, கீழேருந்து தான் பார்ப்போம். Reverse, we look into reverse order. Calf இருக்கா, தைஸ் இருக்கா, தைஸ் இருந்தால் தைஸில் செப்பரேஷன்ஸ் இருக்கா, செப்பரேஷன்ஸில் அல்ட்ரா கிரியேஷன்ஸ், அதாவது உள் பிரிவுகள் இருக்கா, உட்பிரிவுகள் இருக்கா, அதை பார்ப்போம். அப்புறம் பேக்கில் கட்ஸ் இருக்கான்னு பார்ப்போம். அப்புறம் அப்டமன் பார்ப்போம். அதில் மெயினாக என்னென்னா செஸ்ட்டு. ஆடியன்ஸ் என்ன பண்ணுவாங்க, பெரிய செஸ்ட்டுப்பா, பெரிய ஷோல்டருப்பா, பெரிய ஆர்ம்ஸ்பான்பாங்க. நாங்கள் வந்து எது வீக்கோ, எது ஒரு பாடி பில்டரால் டெவலப் பண்ண முடியாதோ அதை தான் பார்ப்போம். அப்போ இந்த ஒலிவா வந்து என்ன பண்ணுறாரு, ஒலிவாவோட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டி அந்த படத்தில் பாருங்கள், ரிஸ்க்ல இருந்து ஃபோர் ஆர்ம்ஸ் வரும். அர்னால்டு கூட ரிஸ்க்ல இருந்து ஃபோர் ஆர்ம்ஸ் வராது, கீழே கீழே இருந்தா வரும். ஆனால் ஒலிவாக்கு வந்து நம்ம ஊர்களில் உள்ள கரலாக்கட்டையை பாருங்களேன், மேலேருந்து உருண்டையாக வரும். அது மாதிரி ஒலிவாக்கு வரும் ரிஸ்ட்ல இருந்து. அதான் அவர் பார்த்தா மலைப்பாம்பு மாதிரி இருக்கு. By seeing your forearms itself shows that you are a sportsman, you are a body builder. உங்கள் ஃபோர் ஆர்ம்ஸை பார்த்தாலே தெரிஞ்சிருங்க. இப்போ நீங்கள் ஒரு சட்டை போட்டு போகிறீங்க, ஒரு டிஷர்ட் போட்டு போகிறீங்க, உங்கள் கைக்கு தான் வெளியே தெரியும், அந்த முட்டி கீழே தான் வெளியே தெரியும். முட்டி கீழே கையை பார்த்தாலே சில பேர் சொல்லிடுவாங்க, பாடி பில்டரா நீ வந்து ஸ்போர்ட்ஸ் மேனா அப்படின்றவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க. பார்த்தா வெயின் அந்த அளவுக்கு வெளியே தெரியும், மசில் வந்து பெருசா தெரியும் ஃபோர் ஆர்ம்ஸை பார்த்தாலே. நிறைய பேர் ஃபோர் ஆர்ம்ஸே போட மாட்டாங்க, ரெண்டு செட்டு மட்டும் போட்டு போகும்போது போயிடுவாங்க, சார் வரேமா சார் அப்படின்னு. ஆனால் ஒலிவாவுடைய ஃபோர் ஆர்ம்ஸ் பார்த்தா கரலா கட்ட மாதிரி பெருசா இருக்கும். கையை தூக்கி நிற்பாரு, பிரம்மாண்டமா இருக்கும். செஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட் அப்படியே மறையவே மறையாது, அப்படியே அப்பர் செஸ்ட் வந்து மேலேயே நிற்கும். அதனால அவர் கையை தூக்குறதுனால கையை தூக்குறதுனால செஸ்ட் வந்து டிஸப்பியர் ஆகாது. யாருக்குமே இந்த மாதிரி போஸ் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி போஸ் இவருடைய இடுப்பு வந்து இவருடைய மெஷர்மெண்ட்டை சொல்கிறேன். இவருடைய ஒரு ஹைட்டு வந்து 5 அடி 11 அங்கலம், 5 அடி 11 அங்கலம், 6 அடிக்கு 1 இன்ச்சு கம்மி. ஆனாலுமே அமெரிக்கா மாதிரி நாடுகள் என்ன சொல்லுவாங்கன்னா 5 அடி 11 அங்கலம்னாலே அவங்க 6 அடின்னு கணக்கு பண்ணுவாங்க. இவர் 5 அடி 11 அங்கலம், பாடி வெயிட் 240 பவுண்டு, அதாவது ஒரு 115 120 கிலோ. அர்னால்டு ஒரு சேம் பாடி வெயிட்டு. அடுத்து இவருடைய செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 60 இன்ச்சு, அர்னால்டுக்கு 57 இன்ச்சு, இவருக்கு வந்து 60 இன்ச்சு செஸ்ட்டு. இடுப்பு வந்து இவருக்கு வந்து எவ்வளோ நினைக்கிறீங்க? 28 தாங்க. 28 தான் இடுப்பு, சின்ன இடுப்பு, டைனி வேஸ்ட். அது மாதிரி இடுப்பு உங்களுக்கு அமைகிறது வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம். அர்னால்டுக்கே 34 இன்ச்சு, இவரை விட கூட 6 இன்ச்சு கூட இடுப்பு. அப்போ பாருங்க நீங்க எவ்வளோ சிறுசா இருக்கும்னு. தைஸ் வந்து இவருக்கு வந்து 28 இன்ச்சு, காஃப் வந்து இவருக்கு வந்து 22 இன்ச்சு, ஃபோர் ஆர்ம்ஸ் 21 இன்ச்சு. செம்மையா வச்சிருப்பார். பிரம்மாண்டமான உருவம். பாடி பில்டிங்ல எங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு ஒலிவா தான். ஒலிவா மாதிரி ஜெனட்டிக்கல் வேற எவனுமே இல்லை. இந்த ஒலிவாவுக்கு பட்ட பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? மித்து. மித்துனா மித்தாலஜி. நம்ம புராணங்கள்ல சொல்றாங்கல்ல, மகாபாரதம் ராமாயணத்துல எல்லாம் சொல்றாங்கல்ல, கும்பகர்ணே பீமேன்னு பெரிய ஆளா வருவான். பீமன்லாம் தூங்குனான்னா யாருமே எழுப்ப முடியாது. ஒரு பெரிய யானை படையை கொண்டு போய் அவன் முதுகுல அப்படியே ஏத்துனா சொல்ற பூரா யானைகள் நடக்குமா, இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம். அது நடந்து போறதுக்கு 6 மாசம் ஆயிருமா. எப்படி பாருங்க கற்பனையை, அது கம்பனுடைய கற்பனையை பாருங்க. அவ்வளவு பெரிய சோல்டர் உண்மையிலேயே ஒலிவாக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப பிரம்மாண்டம். அவர் கையவே மடக்க முடியாது. நீங்க போட்டோஸ்ல எல்லாம் பாருங்க, கையை மடக்க இந்த கையை வந்து இப்படி மடக்க முடியாதுங்க. இந்த பைசப்ஸும் இந்த ஃபோர் ஆர்ம்ஸும் இடிச்சிடும். அவ்வளோ அருமையான பாடி பில்டர், ரொம்ப பிடித்தமான பாடி பில்டர். அவர் வந்து 69ல் மிஸ்டர் ஒலிம்பியாவில் இவரோட வந்து அர்னால்டு மோதுறாரு. அர்னால்டு மோதும் போது இவர் வந்து ஜெயிச்சிடறாரு. 70ல் வந்து மிஸ்டர் ஒலிம்பியா நடக்குது. அப்போ தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 70ல் வந்து அர்னால்டா ஒலிவாவா, அர்னால்டா ஒலிவாவான்னு ஜட்ஜஸ் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இந்த அர்னால்டு என்ன பண்ணுறாரு டெக்னிக்காக ஒலிவாட்ட, ஒலிவா நம்ம ரெண்டு பேரையும் ஜட்ஜஸ் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்க ஒரு முடிவு எடுக்கட்டும், அந்த முடிவை எடுத்துட்டு அவங்க என்னன்னு டிக்ளேர் பண்ணட்டும், நம்ம அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது வந்து பரிசை வாங்கிக்கிடுவோம், அது வரைக்கும் நம்ம போய் வார்ம் ரூமில், அதாவது green dark room green room சொல்லுவாங்க, அங்கே போய் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம்ன்றாரு. ஒலிவா வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு மேன், நல்லா தெரிஞ்சுக்குங்க. அந்த ஆளுக்கு வந்து குறுக்கு புத்தி அதெல்லாம் ஒலிவா கிடையாது. ரொம்ப ஜென்டில்மேன், ரொம்ப ஸ்ரூடான ஆள். எப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. அவர் இப்போ அர்னால்டு சொல்றதை கேட்டு டக்குன்னு மேடையை விட்டு இறங்கி கீழே போயிட்டாரு. கீழே போன உடனே மக்கள் எல்லாம் நினைச்சிட்டாங்க, ஒலிவா தோத்துட்டாரு, தோல்வி அவரே ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு, அர்னால்டு ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாம் கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படியே எல்லாம் கிளாப் பண்ண உடனே ஆடியன்ஸு ஜட்ஜ் எல்லாம் நினச்சிட்டாங்க, சரி அர்னால்டு தான் ஜெயிச்சிட்டான்ட்டு அர்னால்டுக்கே பரிசு கொடுத்துட்டாங்க. இந்த அர்னால்டு என்ன சொல்கிறாரு, உண்மையிலேயே ஒலிவான்ற ஆள் பெரிய ஒரு ராட்சசை, ஒரு அழகிய ராட்சசை, is a giant. அவனை நான் ஜெயிக்கவே முடியாது, ஒலிவாவை ஜெயிக்கவே முடியாது, நேரடியாக மோதுனா ஜெயிக்க முடியாது. அப்போ எப்படி குறுக்கு வழியில தான் ஜெயிக்க முடியும். அதனால தான் நான் முதல்லயே பிளான் பண்ணேன், எப்படியாவது இந்த ஆளை தோக்கடிக்கணும் அப்படின்னு. அதாவது பொதுவாகவே போட்டிகளில், இந்த ஸ்போர்ட்ஸில், இந்த இதுக்கு வியாபாரத்துல சில நரித்தந்திரம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணி அர்னால்டு வந்து இவரை தோக்கடிச்சிடறாரு. தோத்த உடனே ஒலிவாக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. ஆஹா, நம்மளை நிறவெறி அமைப்பில் தான் ஜட்ஜஸ் வந்து தேர்ந்தெடுக்காம விட்டாங்க அப்படின்ட்டு போயிடுறாரு. போன உடனே 1900 இந்த ஜோ வைடர் அமைப்புல வந்து 71க்கு 71 மிஸ்டர் யூனிவர்ஸ் அங்கே நாபாரம் நடக்குது, லண்டனில் நடக்குது. லண்டன் போட்டிக்கு போயிடுறாரு, அங்கே போயிடுறாரு. அங்கே போனால் ஒலிவாவும் பில் பேர்ல ரெஜ் பார்க் 3 பேர் மோதுறாங்க. பில் பேர்ல நான் ஏற்கனவே சொன்னேன், பெரிய பாடி பில்டர், ரொம்ப ஆனாலும் பெரிய ஆனாலும் 5 டைம்ஸ் இந்த தடவை 5வது தடவை வாங்க போறாரு. இந்த பில் பேர்லாம் ஒலிவாங்க மோதுறாங்க, ஒலிவா செகண்ட் வாங்குறாரு. அந்த டைமில் அந்த பில் பேர்ல அவருடைய புக்கில் எழுதுறாரு, the qualities of a champion அப்படின்னா, the qualities of the சாம்பியன்னா பின்னாடி வார்ம் அப் ரூமில் வார்ம் அப் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒலிவா. ஒலிவா வார்ம் அப் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஃபாதர் வந்து மகனை கூப்பிட்டு வர்றாரு. மிஸ்டர் ஒலிவா, என் பையன் வந்து உங்கள் ஃபேனு, உங்கள் ரொம்ப ஃபேவரைட்டு, உங்களை ரொம்ப விரும்புவான், ஒரு photo can we take a picture of you அப்படின்றாங்க. ஒலிவா சொல்கிறாரு, this is not a time for taking of a picture of me. ஒன்று மேடைக்கு வாங்க, இல்லை ஜிம்முக்கு வாங்க, இல்லைன்னா நீங்கள் இப்போ பணம் கொடுக்கணும் அப்படின்றாரு. பணம் கொடுத்தா தான் ஃபோட்டோ எடுக்க முடியுன்றார். இதை அங்கேருந்து அந்த பில்பல் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா இன்டீசெண்டாக ஒருத்தன் அப்பா வந்து ஃபோட்டோ எடுக்கணுன்றேன், இவர் வந்து இப்படி பேசுகிறாரு அப்படின்ட்டு அந்த பையனை கூப்பிட்டு ஹலோ வாங்க அப்படின்றாரு. அந்த பையனை கூப்பிட்டு எடுக்க ஃபோட்டோன்றாரு. அதாவது அந்த பில்பல் சொல்கிறாரு, ஒரு சாம்பியன் தான் நீ, ஒரு பெரிய சாம்பியன் பாடி பில்டரியா, உனக்கு இந்த மாதிரி தரமில்லாத குவாலிட்டி இருக்கக்கூடாது. ஒலிவா வந்து ஒரு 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 நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு மேன், வெட்டு ஒன்று துண்டு ஒன்றுன்னு பேசுகிற ஆள், காசை வையி போட்டோ எடு அப்படின்ற மாதிரி ஆள் அவர். அதனால இது வந்து இந்த மாதிரி சாம்பியன் குவாலிட்டி வந்து ஒரு சாம்பியனுக்கு வந்து இந்த மாதிரி தரமான நல்ல குவாலிட்டிஸ் இருக்கணும். நான் பாருங்க அவனை எடுத்து அந்த பையனை சந்தோஷமா அனுப்பி விட்டேன்றாரு. இது வந்து இன்னைக்கோட முடித்துக் கொள்கிறேன். நாளைக்கு ஒலிவா பற்றி மறுபடியும் சொல்கிறேன், செகண்ட் பார்ட்டை சொல்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் கேட்காத ஒரு விஷயத்தை கேட்பீங்க. இது வரைக்கும் ஒரு 100 புத்தகத்தில் படிக்காத விஷயத்த நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தயவு செய்து அவங்க.